இன்று நாட்டில் சுமார் 1 லட்சம் பேக்ஸ், லேம்ப்ஸ் மற்றும் உழவர் சேவை சங்கங்கள், அதாவது FSS உள்ளன. இதில் 13 கோடி விவசாயிகள் உறுப்பினர்களாக உள்ளார்கள். கிராம பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக செயல்படும் இந்த சங்கங்களில் உறுப்பினர்களான விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தையும் சமூக பாதுகாப்பையும் அளித்து வருகின்றன. அவர்களின் அதிகாரமளிப்புக்காக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வழங்கிய ஒத்துழைப்பு செழுமை என்ற தொலைநோக்கு பார்வையை கூட்டுறவு அமைச்சகம் பின்பற்றுகிறது. மாண்புமிகு உள்துறை மற்றும் ஒத்துழைப்புத்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களின் தலைமையின் கீழ் அமைச்சகம் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
देश के कोने कोने में लोकतंत्र की एक सबसे बड़ी इकाई को मजबूत करने के लिए हमने अलग कोऑपरेटिव मंत्रालय बनाया, ताकि गरीब से गरीब की वहां सुनवाई हो, उसकी आवश्यकताओं की पूर्ति हो। हमने सहकार से समृद्धि का रास्ता अपनाया है।
நாடு முழுவதும் உள்ள கூட்டுறவு சங்கங்களை வலுப்படுத்தவும், பேக்ஸை பல பரிமாணம் மற்றும் பல்நோக்கு பணிகளுக்கு மாற்றுவதற்கான அதன் உறுதியை நிறைவேற்றவும் புதிய சாத்தியக்கூறுகளை ஆராய்வதில் ஒத்துழைப்பு அமைச்சகம் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டுள்ளது. பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் பேக்ஸை LPG விநியோகஸ்தர்களுக்கு தகுதியுடையதாக்குகிறது. பெட்ரோலிய அமைச்சகத்தால் தற்போதுள்ள விதிகளில் மாற்றங்கள் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சில்லறை பெட்ரோல் மற்றும் டீசல் பம்புகளை திறக்க பேக்ஸ் மற்றும் பெட்ரோல் டீசல் மொத்த நுகர்வோர் பம்புகளை இயக்கும் பேக்ஸ் ஆகியவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. சில்லறை விற்பனை பம்புகளாக மாற்ற அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது.
नरेंद्र मोदी सरकार की ओर से सहकारिता को जो भी मदद चाहिए, इसके लिए नरेंद्र मोदी सरकार 24 घंटे 365 दिन तैयार है और हम इस आंदोलन को आगे बढ़ता हुआ देखना चाहते हैं।
கூட்டுறவு அமைச்சகத்தின் இம்முயற்சி பேக்ஸின் வணிகச் செயல்பாடுகளை அதிகரிப்பது மட்டுமின்றி அவர்களுடன் தொடர்புடைய கோடிக்கணக்கான விவசாயிகளின் வருவாயையும் அதிகரிக்கும். கிராமப்புற இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். இது பல மடங்கு வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிராமப்புற பொருளாதாரம் மீது.
అది వచ్చేసి పెట్రోల్ వచ్చేసి స్టార్ట్ అయిన దగ్గర నుంచి ఇంప్రూవ్ అవ్వకుండా వస్తుంది బంకు. ఇప్పుడు వచ్చేసి ప్రజెంట్గా
எங்களோட தினசரி விற்பனையானது 1500 லிட்டரு டீசலு, அப்புறம் பெட்ரோலு.
పర్ డే వచ్చేసి
இதில் தினசரி வருமானம் மட்டும் 3 லட்சம் வரைக்கும் வருது.
వచ్చేసి మంత్లీ
மேலும் எல்லா செலவுகளும் போக எங்களுக்கு மாதம் மாதம் லாபமாக ரூபா 1 லட்சம் கிடைக்கிது. இப்படி கிடைக்கிற லாபத்தில் நாங்கள் விவசாயிகளுக்கு அனைத்து விதமான சேவைகளையும் செய்கிறோம். அப்புறம் எங்கள் குழுவில் மொத்தம் 1300 உறுப்பினர்களும் இருக்கிறாங்க.
సభ్యులు ఉన్నారు.
இந்திய அரசின் இந்த முன்முயற்சி பேக்ஸை உண்மையிலேயே பல்நோக்கு செயலில் மேலும் துடிப்பான பொருளாதார அலகுகளாக மாற்றுவதற்கு உதவியாக இருக்கும் மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகளின் வாழ்வில் செழுமைக்கான புதிய கதவுகளையும் திறக்கும். பேக்ஸ் மூலம் சில்லறை பெட்ரோல் டீசல் டீலர்ஷிப்பிற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்யவும்.